படிதனில் உறவெனும் அனைவர்கள் பரிவோடு பக்கத்தேர் பல கத்திட்டு துயர் கொண்டு பாவ பனைமர விறகுடை அயலிடையுடலது பட்ட கொட்டுகள் தட்டி சுட்டலை ஒன்றியேக கடிசமனுயிர்தனை இருவிழியனலது கக்க சிக்கன முட்டி கட்டி உடன்று போமுன் கதி தரு முருகனும் என நினை நினைபவர் கதி தரு முருகனும் என நினை நினைபவர் கற்பூர் புக்கரி ஒக்க கற்பது தந்திடாயோ கதி தரு முருகனும் என நினை நினைபவர் கற்போர் புக்கரி ஒக்க கற்பது தந்திடாயோ. வடகிரி தொலைபட அலைக்கடல் சுவரிட மற்ற திக்கெனும் எட்டு திக்கிலும் வென்றிவாய. வடகிரி தொலைபட அலைக்கடல் சுவரிட மற்ற திக்கெனும் எட்டு திக்கிலும் வென்றிவாய. வலியுடனெதிர்பொறும் அசுரர்கள் பொடிபட மட்டி திட்டுயர் கொக்கை குத்தி அலைந்த வீரா. அடர் சடை மிசை மதி அலஜல மது பூனை அத்தற்கு பொருள் கற்பித்து புகழ் கொண்ட வாழ்வே. அடசடை மிசை மதி அலஜல மது பூனை அத்தற்கு பொருள் கற்பித்து புகழ் கொண்ட வாழ்வே. அடியுக முடியினும் வடிவுடனெழுமவும் அடியுக முடியினும் வடிவுடனெழு மௌனத்தீர் பற்றறு நித்த சுத்தர்கள் தம்பிராணி. அடியுக முடியினும் வடிவுடனெழு மௌனத்தில் பற்றரு நித்த சுத்தர்கள் தம்பிராணி.